Hello friends, I am Prakash from TNPSC online Academy. நம்முடைய TNPSC online academy பார்த்தீங்கன்னா GROUP IV மற்றும் GROUP II, GROUP IIA prelims exam இதற்கான Test batch பார்த்தீங்கன்னா நம்ம வரக்கூடிய 20/1/2025லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா ஆல்ரெடி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய மாணவர்கள் பேங்க் டீட்டெயில்ஸும் ஜிபே நம்பரும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆல்ரெடி நம்ம அந்த வீடியோவுடைய பிடிஎஃப்பில் கொடுத்துருந்தோம். இருந்தாலும் மாணவர்கள் வந்து தனியாக கேட்டிருந்தீங்க. அந்த மாணவர்களுக்காக பார்த்தீங்கன்னா என்னுடைய BANK DETAILS மற்றும் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த டீட்டெயில்ஸ் வந்து தரேன். மாணவர்கள் பார்த்து payment பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிங்க. payment செலுத்துவதற்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 12/1/2025, கம்மிங் சண்டே தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு. மாணவர்கள் வந்து விரைவாக வந்து payment பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா இந்த ஜிபே நம்பரான 9994979333 இதுதான் என்னுடைய whatsapp நம்பரும். இந்த நம்பருக்கே வந்து payment பண்ணின ரெசிப்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களை வந்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறேன். வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன். என்னுடைய பேங்க்கு பார்த்தீங்கன்னா சிட்டி யூனியன் பேங்க்கு. நேம் பார்த்தீங்கன்னா D.PRAKASH. Account number 50010101049399. IFSC code பார்த்தீங்கன்னா CIUB0000043, George Town பிரான்ச்சுன்னு வரும். ஜிபே நம்பர் பார்த்தீங்கன்னா 9994979333, டேக்ஸ்மேன் கன்சல்டன்சின்னு இருக்கும். நேம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ்மேன் கன்சல்டன்சின்னு ஜிபேயில் நீங்கள் payment பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ அந்த நம்பருக்கு எல்லோரும் payment பண்ணிவிடுங்க. லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்குது. அதனால் விரைவாக வந்து payment பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த whatsapp நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணுறோம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளையிலேருந்து வாட்ஸ்அப் மெயின் குரூப்பில் வந்து சென்ட் பண்ண போகிறோம். அதனால் அனைத்து மாணவர்களும் payment பண்ணிவிட்டு விரைவாக வந்து ரிசிப்ட்டு சென்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய 2025இல் அனைத்து மாணவர்களும் அரசு அதிகாரிகளாக வாழ்த்துக்கள். Okay, thank you friends.